தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருப்பதி விமான நிலையம் அருகே உள்ள பவர் பேங்க் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன் வணக்கம். திருப்பதி விமான நிலையம் அருகே இருக்கக்கூடிய பவர் பேங்க் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தில் உயிர் சேதங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா? அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
திருப்பதி விமான நிலையம் அருகே செல்போன்கள் சார்ஜ் செய்ய பயன்படுத்தும் பவர் பேங்க் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று உள்ளது. அந்த தொழிற்சாலையில் இன்று அதிகாலை திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது தொழிற்சாலையில் யாரும் இல்லாத நிலையில் தீ வேகமாக பரவி தொழிற்சாலை முழுவதுமாக பற்றி எரிந்தது. தீ விபத்து பற்றி தகவல் அறிந்த திருப்பதி ரேணிகுண்டா தீயணைப்பு படையினர் 6 தீயணைப்பு வாகனங்களுடன் சென்று தண்ணீரை தூக்கி அடித்து தீயை கட்டுப்படுத்தி அணைத்துள்ளார். தீ விபத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பல் ஆகிவிட்ட நிலையில் இது பற்றி வழக்கு பதிவு செய்துள்ள ரேணிகுண்டா போலீசார் தீ விபத்துக்கான காரணம் பற்றி விசாரணை நடத்துகின்றார். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. நன்றி சார்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.